அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அனைவருக்கும் ஏக இறைவனின் சாந்தி சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டமாக என்ற பிரார்த்தனத்தவனாக என்ற உரை ஆரம்பம் செய்கிறேன். நம்ம இப்ப பார்க்க இருக்கிறப்ப பார்க்க இருக்கிறது தொழுகையின் சிறப்புகள் பாகம் ஒன்று. இந்த ரமலான்ல ஏதாவது மார்க்க விஷயங்களை சொல்லணும்னு நினைக்கிறப்ப எனக்கு தொழுகையோட சட்டங்களை பேச தெரிந்த அளவுக்கு நான் மார்க்கம் படிக்கல. அதனால தொழுகையோட சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த தொழுகையை பத்தி அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்றப்ப நிச்சயமாக தொழுகை மானக்கேடானவற்றை தடுக்கிறது அப்படிங்கிற. ஒருத்தன் தொழுதுகிட்டு விபச்சாரமோ ஒரு இன்னும் வேற ஏதோ ஒரு மானக்கேடான செயல்ல செய்யறான்னா அவனோட தொழுகையில உயிரோட்டம் இல்லை, அவன் உண்மையா தொழுவுல அப்படின்னு அர்த்தம். ஒண்ணு ஒண்ணு நம்மளை உதவி தேடுறப்ப அல்லாஹ் வந்து உடனே உதவி தேடு அப்படின்னு சொல்லில்ல, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள்னு சொல்றான். அதனால இந்த தொழுகை வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கிறதுனால இந்த தொழுகையின் சிறப்புகளை தொடர் காணொலியா நம்ம நிறைய பார்க்க இருக்கிறோம். இப்போ வந்து தொழுகையில ஒரு முக்கியமான விஷயம், செய்யக்கூடாத விஷயம், தொழு அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல தொழுகிறவங்களுக்கே ஒரு கேடுதாங்கிற மாதிரி ஒரு குர்ஆன் ஆயத்தை இருக்கிறான். கொஞ்சம் நுணுக்கமா பார்த்தோம்னா புரியும். வயலுன் லி முஸல்லி நல்லதீனஹும் சாஹூன், தொழுகையில் பொடுபோக்காக இருப்பவர்களுக்கு கேடுதான். அதாவது தொழுகையில கொஞ்சம் அசாதாரணமா அசால்ட்டா இப்படி இருக்கிறவங்களுக்கே கேடுதான் அப்படின்னா, தொழுகைய தொழுவாம அப்படியே ஒப்பேத்திட்டு இருக்கவங்களுக்கு என்ன ஆகுங்கிறத பாத்துக்கங்க. அதனால தொழுகையில பொ பொடுபோக்கா கொஞ்சம் கவனக்குறைவா இல்ல கொஞ்சம் அசாதாரணமா இல்ல வந்து இந்த காலம் தாழ்த்தி இன்னும் தொழுகையை பத்தி சொல்றப்ப டயத்தை மென்ஷன் பண்ணி எல்லாம் சொல்றான். நிச்சயமாக தொழுகை முஸ்லிம்களுக்கு நேரம் குறிக்கப்பட்ட கடமைங்க. அதுக்குதான் பாங்க பாத்தீங்கன்னா டயத்துக்கு டயம் கரெக்டா சொல்லுவாங்க. எல்லா பள்ளியிலையும் பாக்குறவங்க ஒரு பாங்க சொல்றப்ப எல்லா பள்ளியிலையும் அதே நேரத்துல பாங்க சொல்றத பார்ப்போம் நம்ம வந்து. ஏன்னா அதனால முஸ்லிம்களுக்கு தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கடமை. அதே மாரி மறுமையில முதல் கேள்வி நம்மள நம்மளுடைய விஷயம் தொழுகையை பத்தியான கேள்வியா தான் இருக்க போகுது. அதனால அந்த தொழுகைக்கு தயார் பண்ணிக்கணும். ஒரே ஒரு ஹதீஸ இந்த காணொலியில சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்கிட்ட கேட்கிறார், ஒரு உன் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு ஓடுது, அது தினமும் குளிக்கிற, உன் மேல ஒரு அழுக்கு இருக்குமான்னு கேக்குறேன். ஒரு ஒரு ஆறு அஞ்சு ஆறுன்னு தெரியல, ஒரு ஆறு ஓடுது, அஞ்சு வேளை தொழு குளிக்கிற, அழுக்கு இருக்குமான்னு கேக்குறேன். இல்ல இருக்காது ரசூல்லா அப்படின்னு. அதே மாதிரி தான் இருக்காது ரசூல்லான்னு தோழர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி தான் ஐந்து வேற தொழுகை தொழுகிறவங்களும் உங்களுடைய பாவங்கள் அழிக்கப்படுகிறது, கழுவப்படுகிறதுங்கிற மாதிரி ஒரு வார்த்தை ரசூல்லா அறிவிக்கிறாங்க. அதனால தொழுகையில ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்கு. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் தொழுதுட்டா அல்லாஹ் தாலா எல்லாத்தையும் வாரி வழங்கிடணும் கொடுத்துடணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. தொழுகைங்கிறது கடமை. அல்லாஹ் தாலா ஆஹ் மனித ஜின் வர்க்கத்தை படைச்சதை பத்தி சொல்றப்ப மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காக வேண்டி வேறு எதற்காகவும் படைக்கவில்லைங்க. மனிதர்களையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக வேண்டி வேற எதற்காகவும் படைக்கலாம். தொழுகைய இப்ப மூணு வேளை சாப்பிடுறதுனால உடம்புக்கு நல்ல சில நன்மை, அவ்வளவுதான். அது ஒரு கடமை. அது சாப்பிடலன்னா உனக்கு கேடு வருதா இல்லையா? அதே மாதிரி வர ஒரு சில ஒரு கேடுல தான் இந்த தொழுகை கா காக்குமே தவிர இதனால எக்கச்சக்கமான நன்மை இருக்கு. அது இன்னும் நிறைய சுன்னத்தான பிற நிறைய தொழுகையில நிறைய தொழுகை இருக்கு. அந்த தொழுகை தொழுகிறது மூலமா தான் அந்த பேரும் மேல நிறைய எக்கச்சக்கமான கூலியை பெறுவதற்கு நம்ம அந்த தொழுகை புரியுது. அதனால நான் தொழுதுட்டேன் அல்லாஹ் கொடுக்கலன்னா அப்படிலாம் சொல்லாங்க. அதே மாதிரி அல்லாஹ் தாலா உடனேனா எடுத்து உடனே கொடுக்கறதெல்லாம் கிடையாது. தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் சோதிப்பான். அந்த பாயிண்ட் ஒரு சதவீதத்துல தான் அல்லாஹ் வந்து தன்னுடைய ரகமத்தை இறக்குவான். அதை சோதிப்பான். அது வரைக்கும் நீ தொழுதாலும் சரி தொழுவிட்டாலும் சரி நல்லது நடக்கும் கெட்டது நடக்கும், உன் சோதனை இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த சோதனை இருக்கணும்னா ஒரு பொறுமை வேணும். அது தொழுதுகிட்டே அந்த பொறுமையோட இருந்தா ஜெயிக்கலாம். இதான் இன்னைக்கு காணொலியில பார்த்த விஷயம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நோம்புல இதே மாதிரி வீ வீடியோலாம் நிறைய வரும் இன்ஷால்லா, பாருங்க. நோன்பு இல்லைன்னாலும் நோன்பு இல்லாதனால இதே மாதிரி வீடியோ வீடியோ வரும். தொழுகையோட சிறப்புகளை மட்டும் பத்தி தான் பார்க்க போறோம். சட்டங்களை பார்த்தோம், விரல் ஆட்டுறத, விரல் நீட்டுறத, இந்த அசதெல்லாம் இல்லைங்கிறப்ப நீட்டுறதெல்லாம் கிடையாது. தொழுகையோட சிறப்புகளை மட்டும்தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த காணொலியில சந்திப்போம்.